ஜோதிடத்தில் மாமியார் மருமகள் உறவு ஒற்றுமை வேற்றுமை. காலம் காலமாக நாம் சில உறவு முறைகளில் எப்போதும் சர்ச்சை, முரண்பாடு, வேறுபாடு, பகை, மிக அபூர்வமாக அந்யோன்யம், ஒற்றுமை இருப்பதை கண்டு கேட்டு வருகிறோம். அவற்றில் குறிப்பாக மாமியார் மருமகள் என்ற உறவு அந்நியோன்யம் அபூர்வமாக இருப்பதாக பெரும்பான்மையான மக்கள் கூறுகிறார்கள். ஏனென்றால் மாமியாருக்கு பிடித்த மாதிரி மருமகள் நடந்து கொள்வதில்லை, மருமகளுக்கு பிடித்த மாதிரி மாமியார் நடந்து கொள்ளவில்லை என்று நடைமுறையில் பெண்ணை பெற்றவர்களும் பையனை பெற்றவர்களும் கூறி வருவதை நாம் கண்டும் கேட்டும் வருகிறோம். எதனால் இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுகிறது என்பதை ஜோதிட ரீதியாக நாம் காணலாம். எல்லோருக்கும் இனிய வந்தனத்தை உங்கள் ராகு வாழ்க்க ரமேஷ்குமார் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் மாமியார் ஸ்தானம் என்பது பத்தாம் இடம் ஆகும். பெண் ஜாதக ரீதியாக லக்னாதிபதி ஆகிய கிரகத்திற்கும் பத்தாம் அதிபதி ஆகிய கிரகத்திற்கும் உண்டான அடிப்படை நைசர்கிக கிரக ரீதியிலான நிலைப்பாடு எப்படி என்பதை நாம் முதலில் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். உதாரணமாக மேஷ லக்னத்தில் பிறந்த ஜாதகிக்கு லக்னாதிபதி செவ்வாய் பத்தாம் இடமாகிய மகர ராசிக்கு அதிபதியானவர் சனி பகவான். செவ்வாய் மற்றும் சனி பகவான் பகை கிரகங்கள் என்பதை நாம் முதலில் அறிய வேண்டும். ஜாதகத்தில் செவ்வாய் மற்றும் சனி பகவான் எங்கே எப்படி இருக்கிறார்கள் என்பதை நாம் மிக முக்கியமாக அலசி ஆராய வேண்டும். இருப்பினும் அவசரப்பட்டு மேஷ லக்கினத்தில் பிறந்த ஜாதகிக்கு பொதுவாக மாமியார் உறவு சரிவராது என்று கூறி விடக்கூடாது. ஏனென்றால் மேஷத்தின் லக்னாதிபதி செவ்வாய் பத்தாம் இடமாகிய மகரத்தில் உச்சம் பெறும் நிலையை அடைய கூடியவர் என்பதையும் நாம் அறிய வேண்டும். சனி பகவான் அந்த ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னிரண்டாம் இடத்தில் அமைந்தால் ஜாதகி பெயர் புகழ் அந்தஸ்து வலிமையானவர் ஆக இருப்பார் என்றும் மாமியாராக வரக்கூடியவர் சாதாரண நிலைப்பாட்டில் இருப்பார் என்றும், மேலும் மாமியார் ஸ்தானாதிபதி ஆகிய பத்தாம் அதிபதியாகிய சனி பகவான் ஆறு எட்டு ஒன்று இரண்டு ஆம் இடங்களில் இருந்தால் ஜாதகருக்கு சிரமத்தை சச்சரவை ஏற்படுத்த அந்நியோன்யத்தை ஏற்படுத்தாது என்று அறிந்து தனிக்குடித்தனம் இருப்பது சிறப்பு. ஆனாலும் பத்தாம் அதிபதியாகிய சனி பகவான் மேஷ லக்னத்தில் நீசம் பெற்று இருந்தாலும் கூட ஜாதியை விட மாமியார் சாதாரண நிலையில் இருப்பார். இருப்பினும் மாமியார் மீது ஜாதகிக்கு அன்பும் அக்கறையும் உண்டு என்று கூறலாம்.
லக்னத்தில் எந்த கிரகம் இருக்கிறது, லக்னாதிபதி ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார் என்பதனை கொண்டு ஜாதகியின் சுபாவத்தையும் பத்தாம் இடத்தில் எந்த கிரகம் இருக்கிறது, பத்தாம் அதிபதி ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கிறார் என்ற நிலைப்பாட்டையும் கொண்டு மாமியாரின் நிலையை கூறலாம். மேலும் லக்னத்திற்கு காரகன் சூரியன், பத்தாம் இடத்திற்கு காரகன் சனி பகவான் என்பதால் இந்த இரண்டு கிரகங்களும் பகை கிரகங்கள் என்பதை முதலில் நாம் உணர வேண்டும். அதேபோல மாமியார் என்ற உறவு முறைக்கு காரகம் வகிக்கக்கூடியது சந்திரன் மற்றும் சுக்கிரன் ஆவார்கள். பகலில் பிறந்தவர்களுக்கு மாமியார் காரக கிரகம் சந்திரன், ஏனென்றால் பகலில் பிறந்தவருக்கு தாய் காரகம் வகிக்கக்கூடியவர் சுக்கிரன் மற்றும் தந்தை காரகம் வகிக்கக்கூடிய கிரகம் சூரியன் ஆவார். அதேபோல இரவில் பிறந்த ஜாதகிக்கு தாய் காரக கிரகம் சந்திரன் மற்றும் மாமியார் காரக கிரகம் சுக்கிரன் ஆவார். அதேபோல இரவில் பிறந்த ஜாதகிக்கு தந்தை காரகம் வகிக்கக்கூடிய கரகம் சனி பகவான் என்பதையும் நாம் கவனத்தில் எடுத்து கொள்ள வேண்டும். பகலில் பிறந்த ஜாதகிக்கு மாமியார் ஸ்தானம் எனும் பத்தாம் இடத்து அதிபதியும் மாமியார் காரக கிரகம் ஆகிய சந்திரன் நல்ல நிலையில் இருந்தால் மாமியார் என்பவர் சிறந்த நிலையில் இருப்பார். அதே நேரத்தில் லக்னாதிபதியும் நல்ல நிலையில் இருந்து சுபத்தன்மை மற்றும் சுபர்களின் பார்வையும் சேர்க்கையும் பெற்று இருந்தால் மாமியார் மருமகள் உறவு சிறப்பாக இருக்கும். இன்னும் குறிப்பாகச் சொல்ல வேண்டுமென்றால் லக்னாதிபதி ஆகிய கிரகமும் பத்தாம் அதிபதியாகிய கிரகமும் ஒருவருக்கு ஒருவர் நான்கு மற்றும் பத்து மற்றும் மூன்று மற்றும் பதினொன்று ஸ்தானங்களில் சுப வீடுகளில் சுபர் சேர்க்கை பெற்று இருந்தால் ஒருவருக்கு ஒருவர் அனுசரணையாக இருப்பார்கள். உதாரணமாக மேஷ லக்ன ஜாதகிக்கு லக்னாதிபதி செவ்வாய் லக்னத்தில் ஆட்சி பெற்று மேஷத்தில் அமைந்து பத்தாம் அதிபதியாகிய சனி பகவான் பத்தாம் இடமாகிய மகரத்தில் இருந்தாலும் பதினொன்றாம் இடம் ஆகிய கும்பத்தில் ஆட்சி பெற்று இருந்தாலும் சிறப்பு. அவரவர் விஷயங்களில் மாமியாரும் மருமகளும் அவரவர் காரியத்தை சிறப்பாக செயல்முறை படுத்துவார்கள். இவர்களுக்குள் சண்டை சச்சரவு ஏற்படாதவாறு லாவகமாக நடந்து கொள்வார்கள். சிலர் எனக்கு இதுபோன்ற அமைப்பு இருந்தாலும் அந்யோன்யமாக இல்லை என்று கேட்கலாம். ஏன் என்றால் இன்னும் நுட்பமாக நவாம்சத்தில் நவாம்ச லக்னம் எது, லக்னாதிபதி செவ்வாய் நவாம்சத்தில் எங்கே எப்படி இருக்கிறார் என்றும் பத்தாம் அதிபதியாகிய சனி பகவான் நவாம்சத்தில் எங்கே எப்படி இருக்கிறார் என்பதனை கொண்டும் இன்னும் நுட்பமாக அலசி ஆராய வேண்டும்.
ஏனென்றால் நவாம்சத்தில் இந்த கிரகங்கள் பகை நீசம் அடைந்து ஆறு, எட்டு, பன்னிரண்டாம் இடங்களில் அமர்ந்திருந்தால் மேற்கூறிய அந்நியோன்யம் அனுசரணை சிறப்புகள் அமையாது என்பதையும் நாம் கவனத்தில் எடுத்து கொள்ள வேண்டும். அதனால்தான் நவாம்சம் என்பதை திருமண வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நமது முன்னோர்கள் சென்று இருக்கிறார்கள் என்பதை நாம் கவனத்தில் எடுத்து கொள்ள வேண்டும். மேலும் மற்றொரு உதாரண ஜாதகத்தில் மேஷ லக்ன அதிபதியாகிய செவ்வாய் கடகத்தில் நீசம் அடைந்து பத்தாம் அதிபதியாகிய சனி பகவான் எட்டாம் இடமாகிய விருச்சிக ராசியில் பகை பெற்று இருந்தால் மாமியார் மருமகள் உறவு சிறப்பை தராது. மேலும் மாமியார் மூலமாக ஜாதகி சிரமங்களை சங்கடங்களை அனுபவிக்க நேரிடும். தனிக்குடித்தனம் சென்று இருப்பது சிறப்பு. மேலும் இதுபோன்ற ஜாதகிகள் தாயார் வீட்டில் அதிக காலம் வசிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. வசதியாக மணப்பெண் இருந்தால் வீட்டோடு மாப்பிள்ளை வைத்து கொள்வது நன்மை தரும். இன்னும் நிறைய சூட்சமங்கள் ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஸ்தான கிரகங்களுக்கும் காரக கிரகங்களுக்கும் ஏற்ப நுட்பமாக மாறுபடும். முற்றுப்புள்ளி.